செம்ம அடி அடிச்சவொடனே வேறு வழி இல்லாமல் கம்முன்னு உட்காந்து கடவுள் தேடி போனேன். அப்புறமா இங்கே வந்து உட்காந்துக்கிறேன், பாதிக்கப்பட்டு வந்துக்கிறேன் நான். ஏன்னா நான் போய் கேட்டு கேட்டு எவனுமே பதில் சொல்லாதனால வாங்க நான் பதில் சொல்கிறேன்னு உட்காந்துக்கிறேன். நான் அவமானப்பட்டேன், அதனால உங்களுக்கு என்ன பண்ணி உட்காந்துக்கிறேன். இப்போ நீங்கள் அந்த அவமானம் படவானா கேளுங்க. ஏன் கேள்வி ஏன் கேட்க சொல்கிறேன்னா, எனக்கு கேள்விக்கான பதில் கிடைக்கல. உனக்கு அப்படி ஆகக்கூடாது. இதை விட தில் இருந்தால் சொல்லுன்றேன் நான். கேளு. அதுவும் என்கிட்ட ஏன் முரண்படுற? உனக்கு நான் தான் சொல்கிறேனே, நான் 40லேருந்தே பார்த்துக்கிறேன். 40 பேர் போயிட்டாங்க, 20 பேர் போயிட்டாங்கலாம் கிடையாது. என்கிட்ட உபதேசம் வாங்கணும் ரொம்ப பேர், நிறைய பேர் போய் போய் வந்துக்கிறாங்க. போயிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. போயிட்டாங்க சாவுற வரைக்கும் போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. செத்தா தான் போயிட்டாங்க. ஏன் அவங்களுக்கு சாகும்போது கூட சிவயோகி ஞாபகம் வந்துடும். சிவயோகின்னு சொல்லிட்டு கூட செத்துருவான், யாருக்கு தெரியும்? புரியுதா? ரெண்டு சந்தர்ப்பம் தான் உயிராகிற வரைக்கும்.